அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கணவன் மனைவி எப்பொழுதும் பிரியாமல் இருக்க உதவக்கூடிய மந்திரத்தை பயன்படுத்தும் முறை பற்றி இன்றைய காணொளியில் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் வருவது, மனஸ்தாபங்கள் ஏற்படுவது, ஊடல் உருவாகுவது என்பது குடும்ப வாழ்க்கையில் சாதாரணமான ஒன்று. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் காலையில் ஆரம்பித்தால் மாலை நேரத்தில் முடிந்துவிட வேண்டும். அந்த பிரச்சனையை சொல்லி கணவனும் மனைவியும் தொடர்ந்து சண்டைகளிட்டு கொண்டு ஒருவரை ஒருவர் வெறுத்து தேவையில்லாமல் பிரிந்து போவது, எனக்கு நீ வேண்டாம் உனக்கு நான் வேண்டாம் என வாய் வார்த்தைகளை தவறாக விடுவது, குழந்தைகளை மறந்து இவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்க்கையை மறந்து ஒருவரை ஒருவர் பிரிந்து இருந்தால் அது அவர்களுடைய குடும்பத்தை முழுமையாக பாதிக்கும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி இருவருக்கும் மன உளைச்சலும் நிம்மதியின்மையும் ஏற்படும். இதுபோன்று இருக்கக்கூடிய வீண் பிரச்சனைகளால் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேரவும், அடிக்கடி தேவையில்லாமல் பிரச்சனைகள் செய்து ஏதாவது ஒரு விதத்தில் தனிமையில் இருக்கக்கூடிய கணவன் அல்லது மனைவி இருவரும் ஒன்றாக இணைந்து தங்களுடைய வாழ்நாளை எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் பிரிந்து போகாமலும் முழுமையாக வாழ உதவக்கூடியது இன்று நாம் காண இருக்கின்ற மந்திரம். இந்த மந்திரத்தை முழு பலனும் தரக்கூடியதாக நீங்கள் மாற்ற வேண்டுமென்றால் கையகல செப்பு தகட்டில் எழுத்தாணி அல்லது செம்பு கம்பியை கொண்டு இந்த மந்திரத்தை எந்திர தகட்டின் நடுவில் அழுத்தமாக எழுத வேண்டும். இந்த மந்திரமானது நமது காணொளியில் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது. ஹரி ஓம் காமதேவாய ஸ்ரீம் பஞ்சாயுர பானாய ஸ்ரீம் ரீம் அவ்வும் வவ்வும் வஜிகரா மம அபீஷ்டம் வசி வசி ஸ்வாஹா என எழுதி இந்த மந்திரத்தை பிரிந்திருக்கக்கூடிய கணவனாக இருந்தால் மனைவியின் பெயரை சொல்லியும், மனைவியாக இருந்தால் கணவன் பெயரை சொல்லியும் ஆயிரத்தெட்டு முறை சொல்ல வேண்டும். இவ்வாறு சொல்லி முடித்த பிறகு எழுதப்பட்ட இந்த எந்திர தகட்டினை எலுமிச்சை சாறு, பன்னீர், விபூதி இவற்றை கொண்டு சுத்தம் செய்து தாயத்தினை சுருட்டி ஒரு பெரிய அளவிலான செம்பு தாயத்தில் அடைத்து கணவன் மனைவி வசியம் உண்டாக்கக்கூடிய மூலிகைகளை கொண்டு தயார் செய்யப்பட்ட வசிய மையினை தாயத்திற்குள் வைத்து தாயத்தினை இறுக்கமாக மூடி, கணவனாக இருந்தால் மனைவியின் பெயரைச் சொல்லி தலையணைக்கு அடியில் வைத்து படுக்க பிரிந்திருக்கும் மனைவி சீக்கிரமாக வந்து சேர்ந்து விடுவாள். மனைவியாக இருந்தால் கணவனின் பெயரைச் சொல்லி தலையணையின் அடியில் வைத்து படுக்கும் பொழுது பிரிந்திருக்கும் கணவன் எங்கு இருந்தாலும் சீக்கிரமாக வந்து மீண்டும் ஒன்றாக சேர்ந்து விடுவார். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் கணவன் மனைவி ஒற்றுமையை உண்டாக்கக்கூடிய இந்த மந்திரம் எழுதப்பட்ட தாயத்து, கணவன் மனைவி வசியம் உண்டாக்கக்கூடிய மை ஆகியவை நம்மிடம் கிடைக்கின்றது. அவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.